பிரீத்தாவும் பிரீத்தாவும் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரேக் டயத்தில் ஸ்கூலுக்கு வரது பாதி பிரேக் டயத்தில் தான் இவங்க இங்கேருந்து அவங்க அட்மின் சொல்லி பார்த்துட்டாங்க, கொஞ்சம் நடந்து போக சொல்லாதீங்க, இங்கே இருக்க சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்படி இருந்தாலும் ஒரு அமைதியாக வந்து ஒரு ஸ்கூலில் வளம் வந்துடுறாங்க இங்கேருந்து. அதுக்காக கொஞ்சம் மன்னிக்கும். பட் அதுலேருந்து அவங்களோட நினைவுகளை வந்து அவங்க வந்து வளர்த்துக்கிறாங்க. அப்படி தான் அவங்களோட சொன்ன மாதிரி வீக்கெண்டில் அவங்க சமைக்கிறாங்களோ இல்லை வந்து ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் டெவலப் பண்ணுறாங்களோ அந்த நட்பு இன்னும் அதுலேருந்து ஆழமாகுது. பிரீத்தா வந்து ஒரு வாலிபால் பிளேயர். இங்கே அப்பப்போ தமிழ் கிளாஸ் வரலன்னா வாலிபாலுக்கு மட்டும்தான் வந்து கிளாஸ் கட் பண்ணுவாள் இங்கேருந்து, இல்லைன்னா கண்டிப்பாக கிளாஸ்க்கு வந்துடுவாள். டீச்சர் சொன்ன மாதிரி அவளுக்கு ஏதாவது கூப்பிடணும், யாராவது ஒருத்தர் கேட்கணும், அந்த லீடர்ஷிப் தலைமை சொல்கிறீங்களா, எப்போ ஏதாவது கூப்பிட்டு ஒரு பண்ண சொன்னாலும் சரி நான் பண்ணுறேன், தயக்கம் பண்ணாமல் நான் எடுத்து பண்ணுறேன்னு கிளாஸை சொல்கிறதுக்கு. வாங்க பிரீத்தா, அடுத்தது.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரீதா ஜானகிராமன். செய்நன்றி அறிதல் குறள் நூற்றி நான்கு. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையார் கொள்வர் பயந்தறிவார். ஒருவர் செய்த உதவி தினைத்துணை தினையளவு சிறிதானாலும் அதன் பயன் தெரிந்தவர்கள் அதை பனையளவு உயர்ந்ததாக கருதுவர். இந்த குறளின் பொருள் பொருளுக்கேற்ப எனக்கு கடந்த ஒன்பது ஆண்டு தமிழ் கற்றுக் கொடுத்த ஆசிரியர் அனைவரையும் பனையளவு உயர்ந்ததாக கருதுகிறேன். தமிழ் என் தாய்மொழி. இருப்பினும் அதை படிப்பதில் எனக்கு நிறைய தயக்கம் உண்டு. நாம் எல்லோரும் படித்த ஆமை முயல் கதை போல தமிழ் படிப்பதில் நான் ஆமைதான். மிகவும் பொறுமையாக படித்தேன். ஆனால் இன்று வெற்றிகரமாக ஒன்பது ஆண்டுகள் படித்து இன்று குமாரசாமி தமிழ் பள்ளி நடத்தும் இந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதில் பெருமிதம் கொள்கிறேன். எல்லா ஆசிரியர்களும் எனக்கு சிறப்புதான். ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளாக எனக்கு இரு தூண்களாக இருந்து பொறுமையுடன் கற்றுக் கொடுத்த பொற்கொடி ஆண்டி மற்றும் கார்த்திக் சருக்கு மிக்க நன்றி. இரண்டாவதாக என்னுடைய நன்றி என் தாய் தந்தையருக்கு. எல்லா வாரமும் தமிழ் பள்ளி அழைத்து வந்து பின்பு பொறுமையுடன் என் எனக்கு எல்லா வீட்டுப்பாடம் படிப்பதற்கு உறுதுணையாக இருந்தார்கள். இன்று என்னை விட பல மடங்கு மகிழ்ச்சி அவர்களுக்கே. எழுத்தறிவித்தவர் இறைவனாவார். எனக்கு என் தாய்மொழியான தமிழ் மொழியை கற்றுக் கொடுத்த அனைத்து ஆசிரியர்களையும் கடவுளுக்கு இணையாக இருகரம் கூப்பி வணங்குகிறேன். நன்றி.
நம்ம கேங் லீடர் கேங் லீடர்னு சொல்லிட்டு இருப்போம் இல்லைங்களா, அதோட தலைவியே அவங்க தாங்க. நான் பார்க்கறதுக்கு அமைதியாக இருக்கிறாங்க மட்டும் நினச்சிட்டே நினச்சிடாதீங்க. ஸோ அது மட்டும் கிடையாதுங்க, அவங்க நம்ம சொல்கிறதான் கேங் லீடர்னு சொல்லிட்டு she is very disciplined பர்சனுங்க. நம்ம என்ன சொன்னாலும் இப்போ வந்து பசங்கள்லாம் எங்கேயாவது போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் போய் கூட்டிகிட்டு வான்னா கூட்டிகிட்டு வருவாங்க. அது மட்டும் கிடையாதுங்க. ஸோ என்கரேஜ் பண்ணுறதுக்கு நம்பர் ஒன் அப்படின்னே சொல்லாங்க. அதாவது குழந்தைங்க யாராவது தடுமாறி படித்தாங்கன்னு வச்சிங்களேன், அவங்கள என்கரேஜ் பண்ணி திருப்பி படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை உள்ள பொ பொண்ணுங்க அவங்க. ஸோ அது மட்டும் கிடையாதுங்க, அவங்க வந்து எல்லாரையுமே வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்க சொல்லுவாங்க தமிழ் ஸ்கூலில். அதாவது தமிழ் படிக்கணுன்றது வந்து அந்த ரெண்டு ம ம ஹவரில் வந்து ரொம்ப கஷ்டப்படுற பசங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து டைம் போகிறதே தெரியாது. ஸோ அவ்வளோ ஜாலியாக இப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறதுங்க, பத்து குழந்தைங்களும் ஒன்று ஒருங்கிணைந்து வாட்ஸ்அப்பில் இருக்காங்கன்னா ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஊக்கம் தாங்க.